ஃபெட்னா அமைப்பு வட அமெரிக்கா தமிழ் சங்கம் அமெரிக்காவில் கனடா நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்ச்சும் இணைந்து அமெரிக்கா தமிழ் சங்கம் பெட்னான் இருக்காங்க உலகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு அவங்க அமெரிக்காவில் எல்லா கூட தமிழ் சமுதாயத்தை கலாச்சாரத்தை கௌரவப்படுத்தும் விதமாக ஒரு பெரிய விழா கடந்த மூன்று ஆண்டுகளாக உலகத்தில் நம்முடைய தமிழ் சந்தங்கள் யாரெல்லாம் தொழில் முனைவோராக இருக்கின்றார்களோ அவர்களை இணைத்து ஒரு விழா எடுக்கிறாங்க ஆண்டு சென்னையில் நடந்துச்சு இந்த ஆண்டு மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு காலையிலிருந்து சாயங்காலம் வரை தொழில் முனைவோர் இன்னோவேஷன் புதுமை தன்மை அதையெல்லாம் மையமாக வைத்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னுடைய தமிழ்நாட்டில் உலகத்தில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களை அழைத்து ஒரு கருத்தரங்க நடத்திக்கிட்டிருக்காங்க ஜூலை மூன்றாம் தேதி அமெரிக்காவில் முத்தமைப்பாக ஒரு பெரிய விழா அடங்கும் முதலில் பங்கேற்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு அதனுடைய தலைவர்கள் அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரியும் அழைத்திருந்தார் குறிப்பாக இந்தியாவில் எந்த அளவுக்கு ஆந்திர பள்ளி மேக்கோ சிஸ்டம் தொழில் முனைவோருக்காக இருக்கக்கூடிய களம் எந்த அளவுக்கு மோடி ஐயா உருவாக்கி இருக்கிறாங்க அடுத்த இருபத்தி மூன்று ஆண்டுகள் என்ன பார்வையில் நாற்பத்தி ஏழு நம்முடைய நாடு இன்னைக்கு எங்க இருக்கும் அதெல்லாம் அவரோட பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இன்னைக்கு மதுரை மாநகரத்தில் அதனால ஃபெட்னாக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லணும் காரணம் நம்முடைய தமிழர்கள் இங்கே பிறந்து இங்கே படித்து கடல் கடந்து ஒரு புதிய ஊருக்கு போனாலும் கூட நம்முடைய மண்ணையும் மக்களையும் மறக்காமல் அந்த தமிழ் சங்கத்தை ஆரம்பித்து இங்கே எல்லோரும் ஒன்றாக இணைந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யலாம் இந்தியாக்கு என்ன செய்யலாம் என்று தொடர்ந்து யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பத்திரிகையாளர்கள் மூலமாக தமிழகத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய தமிழ் சங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த மண்ணையும் மக்களையும் நீங்கள் அப்படியே நாம வச்சு இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் நன்றாக ஆன பிறகும் கூட யோசிச்சுட்டு இருக்கீங்க அதனுடைய ஒரு விழா அங்கே நடந்திருக்கிறது

நீங்க வந்து காங்கிரஸ்ல செய்யறீங்க நீங்க இது கூட்டணியில செய்யறீங்க அதனால அண்ணன் செல்வ பெருந்தகர்களுக்கு நான் சொல்ற கூட என்னன்னா நீங்க விஜய் வைக்க விஜய் மீது அண்ணன் விஜய் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கைய ஒரு பத்து சதவீதம் ராகுல் காந்தி ஐயா மேல வைக்கீங்க அப்படின்னு அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு அன்பான அறிவுரை தெரியும் என்னுடைய கடமையாக நான்

நம்முடைய பெருமையை பார்க்கணும் அதனால் துணை முதலமைச்சர் வந்தது தவறு கிடையாது வருவதற்கு எல்லா உரிமை இருக்கு துணை முதலமைச்சர் அவர் ஒருவேளை அவருடைய பையனை கூட்டிட்டு வர்றாங்களா அதுவும் தவறு இல்லை மகனும் வரலாம் வரும் அதுவும் தவறு இல்லை ஸோ மகனுக்கு முதல் இருக்கையில் உட்கார வச்சாங்களா கொஞ்சம் தவறு பின்னாடி இருக்கையில் உட்கார வச்சிருக்கலாம் அதைவிட மாபெரும் தவறு தன்னுடைய மகனுடைய நண்பர்களை முன்னாடி இறக்கி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த மதுரையை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் நடந்து கொண்ட விதம் அந்த காட்சியை பார்க்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும் இவர் எந்திரிக்கிறாரு பின்னர் இருந்தவரத்தை கூப்பிடுறாரு கலெக்டர் இல்ல யாரும் என்னை வற்புறுத்தவில்லை என்றால் எதற்காக அவர்கள் அமர்ந்திருந்த இருக்கையில் இருந்து ஒரு இருக்கை எதற்காக விட்டு கொடுத்தாங்க ஒரு நிமிஷத்திற்கு முன்பு கலெக்டர் அம்மா அமர்ந்திருக்கக்கூடிய இருக்கையில இன்பநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஃப்ரெண்டு வந்து இருக்கையில் உட்கார்ந்தார் கலெக்டர் புரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு இது ஜோக்காக இருக்கலாம் கலெக்டர் அம்மா புரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு ஒரு அரசியல் லாபமாக அதை பார்க்கலாம் கலெக்டர் அம்மா புரிஞ்சுக்கலாம் புரிஞ்சுக்கணும் ஓ இது இல்லைன்னா அவளுக்கு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுவோம் ஆனால் கலெக்டர் அதை தாண்டி ஒன்று புரிஞ்சுக்கணும் அந்த இருக்கையிலே அமர்வதற்கு தமிழர்கள் தமிழ் சொந்தங்கள் மாணவ செல்வர்கள் விடிய விடிய படிக்கிறான் பரிச்சு எழுதுகிறான் கூலி தொழிலாளியுடைய மகன் ஒரு பரீட்சையை பாஸ் பண்ணி வர வேண்டிய இருக்கையை அவ்வளவு எளிதாக அந்த இருக்கையை தானம் கொடுக்க அதன் பிறகு கலெக்டர் அவங்க சொன்ன பதில் தான் இன்னும் ஆச்சரியப்படுற முழு வீடியோ தெளிவா இருக்கு கலெக்டர் இருக்கையில இருந்து எந்த சிறு தெளிவா இருக்கு அந்த இருக்கையில இம்பநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நண்பர் வந்து உட்கார்ந்திருப்பது இருப்பது தெளிவா இருக்கு நான் பார்த்தா கலெக்டர் உட்கார வேண்டிய இருக்கை மூர்த்தி அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் சென்டர்ல உட்கார்ந்து சென்டர்ல யார் உட்கார்ந்து இன்ப நிதி உட்கார்ந்து அந்த இருக்கையை விட்டு கொடுத்ததே மாபெரும் தவறு கலெக்டர் அமர வேண்டிய இருக்கையில இன்ப நிதி உட்கார்ந்து கலெக்டர் தூக்கி ஓரமா மூணு இருக்கை தள்ளி உட்கார வச்சிருந்தாங்க அது இரண்டாவது தவறு அந்த உட்கார்ந்திருந்த இருக்கையும் விட்டு கொடுத்து விட்டு கலெக்டர் அம்மா ரெண்டு இருக்கையை தள்ளி போனாங்க இல்லைங்களா அதை என்ன சொல்றது தமிழ் சமுதாயம் நம்மை காக்க வேண்டிய அதிகாரிகள் எப்படி தன்னுடைய பதவிக்காக அந்த பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இருக்கையை தானமா கொடுக்கறாங்க இல்லைங்களா சாமானிய மனிதருக்கு இந்த கலெக்டர் மீது என்ன மரியாதை நம்பிக்கை வரும் உங்க இருக்கையை கூட உங்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை சாதாரண மனிதனுக்கு கலெக்டரமா என்ன நியாயம் கொடுக்க போறாங்க மூர்த்தி அவர்கள் இருக்கலாம் அவர் இருக்கிற வரைக்கும் ஆடுவார் அவர் இல்லைன்னா சாதாரண மனிதனா கூப்பிட்டு உட்கார்ந்து அரசியல்வாதிகளை பேச விரும்பல அதிகாரி அரசியல் கட்சிகள் வரலாம் போல அதிகாரி அவங்களுடைய தன்மானத்தை விட்டுக் கொடுக்க கூடாது அதனால் மதுரையிலே நடந்திருப்பது மாபெரும் தவறு நான் தவறு செய்யவில்லை என்று பத்திரிகை நண்பர்களிடம் முட்டாள்தனமாக பேசியது அதைவிட மாபெரும் தவறு கலெக்டர் அம்மாக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அம்மா நீங்க இத்தனை மக்களுடைய முகமாக இருக்கிறீங்க அதனால் தயவு செய்து நீங்கள் அன்னைக்கு நடந்து கொள்ள விதம் ஏற்புடையதல்ல மூர்த்தி அவர்களே சொன்னால் நீங்க மூர்த்தி அவங்கள்ட்ட சொல்லுங்க உங்க இருக்கையை விட்டு கொடுங்க

ரெண்டாயிரத்தி இருபத்தி மே வரைக்கும் இருக்குன்னு சுசீந்திரன் சொன்னாங்க எங்கள் மாவட்ட தலைவர் மதுரை என்ன அதற்காக பாரதிய ஜனதா கட்சி நீ முதலமைச்சருடைய பதவியை காப்பாற்றிருக்கோம் வச்சுக்கோங்களேன் விஜய் எல்லாருமே எதிர்பார்த்து இருக்கிற சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க அப்படி இருக்கிற பட்சத்தில் பிஜேபி எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் என்று சொல்லவில்லை தேய தொடங்கிய கட்சிகள் இருப்பில்லாத கட்சிகள் இளைஞர்கள் அந்த கட்சியில் சேர முடியாமல் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களை யாராலையும் கூப்பிடுறாங்க இன்னைக்கு என் இதே மதுரையில அண்ணன் செல்லூர் ராஜா அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்ப மறுபடியும் நினைவு கூற விரும்புகிறேன் அவர் விஜய கூப்பிட்டாரா இல்லையா என் கட்சியில என்னை எங்களோட கூட்டணி போடுங்க கூப்பிட்டாரா இல்லையா ஏன் கூப்ட்டாரு அவருக்கு தெரியும் அவர் கட்சி எப்படி எனக்கு அதே வேலையை செல்லப் பிறந்தகை அவங்க செய்கிறாங்க பாறை காலத்தால் உடங்கி யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் என்று என்ன

காமராஜர் ஐயா முதலமைச்சராக இருந்து ஒரு செரு போட்டுக்கிட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் மோகனூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போய் டேம் கட்டினால ஒரு நாள் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தூங்கி இருக்கவங்க போகிறதுக்கு ப்ரோட்டோகாலு செக்யூரிட்டி ஃப்ரண்ட்டு பேக்கு அதுக்கு வந்து ஆயிரம் போலீஸு அப்புறம் எந்த மக்களை சந்திக்க போகிறீங்க என்ன குறையை கேட்க போகிறீங்க மக்கள் சொல்கிற குறை அந்த கூட்டத்தில் எப்படி நான் வச்சுக்க போகிறீங்க ஃபாலோ அப் பண்ண நாளைக்கு ஒரு வேலை நீங்கள்லாம் பதவிக்கு வர்றீங்க எம்எல்ஏ எம்பி ஆகுறீங்கன்னா யார் வந்து உங்களை சந்திக்க முடியும் நான் ரெண்டு கேள்வி ஒன்று தமிழக அரசு இன்னொன்று இதுபோன்று எளியவர்களுக்கா வலியவர்களுக்கா பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கிறவங்களுக்கா இல்ல அன்பு அரசியலுக்குள்ளே வந்தவங்களுக்கா இல்ல இன்னொரு துறையில் நான் சாதனை பண்ணிருக்கேன் நல்ல நடிகர் அரசியல் வேறு விஞ்ஞானம் வேறு சரித்திரம் வேறு பொருளாதாரம் வேறு ஃபிலாசபி வேறு என்ன சம்பந்தம் இப்ப இரண்டாவது காவல்துறை காவல்துறையை பொறுத்தவரை கட்டுப்பாடு விதிக்காம ஆனா அது காவல்துறை பதில் சொல்லியிருக்க

வள்ளுவருக்கு வந்து கால்படி அடி வச்சிருந்தாங்க ஆழ்வருக்கு கால்படி அடிக்க சொல்லி குளத்துல உலகத்தில் வெளியே அதை பற்றி என்ன ஒரு விஷயத்தை நன்றாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திமுக பிறக்கு முன்பே திமுக என்கின்ற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்போதுக்கு முன்பே வள்ளுவர் அவர்கள் திருக்குறளில் ஆன்மீக கருத்துக்களை எப்பொழுதும் சொல்லி வந்திருக்கு நான் தந்தை பெரியார் அவர்கள் வள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க ஆரிய கை கூலி பெரியார் சொன்னது வள்ளுவன் ஆரிய கை ஆரிய கருத்துக்களை திருக்குறள் வச்சு திணிச்சிருக்காரு அதெல்லாம் ஒவ்வாத கருத்துக்கள் அதனால வள்ளுவரை பற்றி ஒருவருக்கு பேச அருகதை இல்லைனா தந்தை பெரியார் அவர்கள் வழியில் வந்திருக்கக்கூடிய திமுகவுக்கு அருகதை அதுவும் குறிப்பாக முரசொலிக்கு அருகதை நீங்க தான் வள்ளுவர் ஆரிய கை கூலின்னு சொல்லிட்டீங்கல்ல அப்ப வள்ளுவருக்கு நான் காவி கொடி பூசினாங்க மஞ்ச கொடி பூசினாங்க செவப்பு கொடி பூசினா உனக்கு என்ன பிரச்சனை இதான் ஆரிய கை கூலின்னு சொல்லிட்டேன் அப்ப நீ சைட்ல போய் நீ வள்ளுவர் வந்து ஆன்மீக கருத்துக்களை திரிச்சிருக்காருன்னு சொல்ற சைட்ல போய் இல்லை உனக்கு என்ன பிரச்சனை இவர் வந்து இந்த கலர் பூசிட்டாங்க அந்த கலர் பூசிட்டாங்க அதனால் மறுபடியும் முரசொலிக்கு விடுதலையில் தந்தை பெரியார் அவர்கள் திருவள்ளுவரை பற்றி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நாளைக்கு தலையாங்கமாக போட்டிங்கன்னா சால பொருந்ததாக இருக்கும் வரவிருக்கும் காலகட்டங்களில் வந்து உதயநிதி ஸ்டாலின் விஜய் அப்படின்ற மாதிரி அரசியல் போயிட்டு இருக்கு இதில் அண்ணாமலைக்கு வந்து அந்த முதலமைச்சர் பதவிக்கான ஆசை இருக்கா உங்களையும் அதை நினைக்கிறாங்க தமிழக மக்கள் பிஜேபியில் உங்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கான வாய்ப்பு இருக்கா மாநில தலைமை நீடிக்குமா சார் இன்னும் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறேன் நான் இன்னைக்கு லீக் வாங்கியும் மாதிரி தமிழகத்திற்கு ஒரு தலைவர் வர வேண்டும் என்று பேசிவிட்டு வந்திருக்கிறேன் லீக் வாங்கியும் சிங்கப்பூர் அதிபராக இருந்தவர் ஒரு பொருளாதார சீர்திருத்தவாதி தொலைநோக்கு பார்வை இருக்கும் நான் சினிமா நடிகர்களை பற்றி பேசலையும் பியூரோக்ராட்ஸ்ட வேலை வாங்க தெரிந்தவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் ரூம்குள்ள இருக்காங்கன்னா அந்த அதிகாரிகளை விட அதிக நாலேஜ் இருக்கு ஒரு அதிகாரி எப்படி வேலை வாங்க தெரியும் தெரியும் என்பதை தெரிந்தவர் அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு அரசியல்வாதி அது அண்ணாமலையா இவரா அவரா அது கேள்வி அதனால தமிழக மக்கள் அடுத்து யாரை கொண்டு வர போறாங்களோ இவங்களுக்கு ஐஏஎஸ் அதிகாரியை விட கொஞ்சம் அறிவு அதிகமா இருக்கா அந்த மாதிரி யோசிச்சா ஐஏஎஸ் அதிகாரியே வேலை வாங்க தெரியுமா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அலங்காநல்லூருக்கு காரில் போறாரு யாருமே இல்லைண்ணா யாருக்கு என்ன கை காட்டுறாரு யாரு கடையில் டிஆர்டி இருக்காரு யாருமே மேல போயிட்டு இருக்காரு பையனை கூட்டிட்டு வந்து முதன்மைப்படுத்துறாரு மூர்த்தி அவர் எந்திரிச்சு போமான்னு கலெக்டர் சொல்லும் அவரை பார்த்து சொல்லாதீங்க என்ன கலெக்டர் உட்கார் சொல்றது அவருக்கு என்ன பிரச்சனை அதுவும் சொல்லுங்க ஸோ என்ன எபிலிட்டி இருக்கு இவங்க என்ன சாதிச்சிருக்காங்க எந்த துறையில் அவங்க நிபுணர்கள் எப்படி ஒரு கவர்னென்ஸ் உங்களால் ரன் பண்ண முடியும் அப்படி அதனால் தமிழகத்தினுடைய சாபக்கேடாகத்தான் பார்க்கின்றேன் எந்த துறை சார்ந்தும் இல்லாமல் ஒரு பேசிக் நாலேஜ் பாலிட்டிக்ஸ் இல்லாமல் ஒரு அப்பாவோடய ஐடென்டி வச்சு மூன்றாவது முறையாக தமிழகத்தில் வர ஒருவரை வைத்தார் அது நம்ம மாநிலத்தினுடைய சாபக்கேடாக நம்பள் சார் சார் அதாவது ஏரோட்டில் ஏரோட்டில் பாஜக போட்டியில் சார் என்னை கேட்டு ஆமாங்கண்ணா அதுக்கு பயந்துள்ளேன் பேசுனேன் அண்ணா என்ன காரணமும் இல்லை இது இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல் இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல் மாநில தேர்தல் ஆணையம் நடத்துகிறாங்க இதற்கு முன்பு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாங்கள் எல்லாரும் பிரச்சாரம் பண்ணி பார்த்தோம் பட்டியல் அடைச்சி வச்சதை பார்த்தோம் அங்கே நடக்கக்கூடிய மக்களுக்கு கொடும் துன்பங்களை பார்த்தோம் எப்படி மிக்சி கிரைண்ட்ரு ஹாட் பாக்ஸு கொலுசெல்லாம் எல்லாம் வெட்ட வெளிச்சத்தில் பட்ட பகலில் கொடுக்கறதை பார்த்தோம் மக்கள் மறுபடியும் அந்த துன்புறுத்தலுக்கு ஆளாக கூடாத என்பதற்காக தேசிய ஆணையப்பட்டடி இந்த ஹிரோன் கிழக்கு தேர்தல் இடை தேரதனான இடை விலகி இருக்கு சார் திருப்பரங்குன்ற மலையில இது நடந்து ஆடுறாங்க இது எழுந்துது வைக்கறாங்க அனா தீமூகா பொறுத்தவரை வெள்ளையும் கில் விட்டு தொட்டிலையும் ஆத்துவார்கள் என்று தீமூகாவுக்கு சொல்வாங்க இன்னைக்கு திருப்பரங்குன்றம் சரித்திரத்தை பாருங்க ஹிஸ்டரியை பாருங்க ரெக்கார்டை பாருங்க அந்த மலை எப்ப இருந்து ஆறுபடை வீட்டில் மிக முக்கிய வீடாக முதல் வீடாக இருப்பது எது மலைக்கோவில் அதுக்கு கோவில் அதற்கு இருக்கக்கூடிய சரித்திர சான்று என்ன இந்து மதம் என்றொன்று உருவாவதற்கு முன்பாகவே இந்து வாழ்வியல் முறையில் இருந்த ஒரு மதத்திற்கு மதம்னே சொல்ல முடியாது நான் வாழ்வியல் முறை அப்படி இருந்த ஒரு இடம் இன்னைக்கு இந்த மைனாரிட்டி பாலிடிக்ஸ் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் அதற்கு பேர் வச்சு சிக்கந்தர் மலைன்னு ஒரு பேர் வச்சு இவங்களே ஆட்டை தூக்கிட்டு போன ஒருத்த சொல்லுவாங்களாமா போலீஸை போட்டு ஆட்டை பிடிப்பாங்களாம் என்னென்ன அநியாயமாக இருக்குது நாட்டுக்கறியும் போயிடும் நாட்டுக்கறியும் போயிடும் மாட்டுக்கறியா அப்புறம் நான் சொன்னேன் நல்லா இருக்காதுன்னு அப்புறம் கோயம்புத்தூரில் அப்புறம் நான் சொன்னேன் சும்மா சொல்லி விட்டுருவாங்க அதனால் இதெல்லாம் திமுக அரசு குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க அதனால் இது கடுமையான கண்டனங்களை நான் பதிவு செய்கின்றேன் அதனால் எல்லா சகோதரர்களும் மதத்தை தாண்டி அந்த புண்ணிய ஸ்தலத்தில்

காலைல பெட்ல இருந்து எந்திரிக்க ஹார்ட் அட்டாக் வந்து சேர்க்கமா இருப்பேன் அதனால இன்னைக்கு சில பேர் சொல்றாங்க நான் இருநூறு ஜெயிப்பேன் இருநூத்தி பத்து ஜெயிப்பேன் நாளை காலையில் நீ நல்லா எந்திரிக்கிறான்னு பார்க்க முடியாது இருநூத்தி பத்து ஜெயிக்கிறேன் அதனால இங்க யாரும் எந்த கட்சிகளும் நான் பெருசு நான் இருநூறு ஜெயிப்பேன் நல்லா போய் தூங்குறவரு காலையில எந்திரிக்கிறது இல்லை இவங்க போய் நல்லா படுத்துங்க காலில் எந்திரிச்சு இருநூறு ஜெயிப்பாங்களா ஆண்ட ஒருத்தருக்காக ஆனால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே மாற்றம் வரும்

அங்கே வந்து வழிப்படி பண்ணிக்கு போகிறேன் எடுச்சேன் காம போச்சாம் அதனால் என்னக்கு சொல்கிறதுண்ணே அதனால் தமிழகத்தில் இன்னைக்கு காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலமை எனக்கு வந்துடுச்சு ஒரு காவல்துறையை ஒரு ரிசைன் பண்ணாரு பார்த்தீங்களா அண்ணே எனக்கு பாதுகாப்பு கொடுங்கண்ணே அதனால் இன்றைக்கி திமுக ஆட்சியில் காவல்துறை என்பவர்கள் எப்படி இருக்காங்கன்னா அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு செப்பரேட்டாக ஒரு ஃபோர்ஸை இந்தியாவில் தமிழ்நாட்டில் முதல்ல உருவாக்கினா தான் இதற்கு ஒரு வழி கிடைக்கும் தெரியும் பாலிசி இல்லாமல் ஹரிசியல் பண்ணவும் ரீச் பண்ணிட்டோம் பாரதிய ஜனதா கட்சி முழுமை அடைந்து விட்டதுன்னு நான் சொல்லீங்கன்னே இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு கட்சி போறது நிறைய மக்களை பார்க்கணும் நிறைய வேலை செய்யணும் உழைக்கின்றோம் வாய்ப்புகள் வரும் என்று நம்புகின்றோம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இருபத்தி ஆறுல அதற்கான முதலமைச்சர் நல்லவங்க வருவாங்க தேசிய ஜனநாயக முன்னிலை வரும் அதான் ஒரு உதாரணம் சொல்றேன் நல்லா போய் படுக்கிறவங்க காலையில் எந்திரிக்கிறாங்க அதனால எதுக்கு நாம அவங்க கூட பேசிக்கிட்டு மாற்றம் வர நம்புவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக இலக்கு என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தமிழ்நாட்டில் முதன் முதலாக கூட்டணி ஆட்சி என்று சொன்னது பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நிறைய டேலண்ட் வரணும் என்ன நிறைய டேலண்ட் வரணும் கவர்மெண்ட்டுக்குள்ள எல்லாரும் கவர்மெண்ட்ல இருக்கணும் நிபுணர்கள் வரணும்னு விவசாயத்தை பத்தி ஒரு நிபுணர் வரணும் நீர் மேலாண்மையை பற்றி தெரிஞ்சிருக்கக்கூடிய நிபுணர் வரணும் இண்டஸ்ட்ரீஸை பற்றி தெரிஞ்சிருக்க கூடிய நிபுணர் வரணும் இந்த நிகழ்வுக்கு ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஃபெட்னா முதலமைச்சர் அவர்கள் திறந்தாங்க சென்னையில் இப்போ ஏன் திமுக அமைச்சர்கள் வரல அண்ணாமலை வருகின்றார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த மண்ணை சார்ந்த அமைச்சர்கள் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறாங்க அவங்க சொல்ல நானே கண்டுபிடிச்சேன் அது என்ன நான் நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு ஒரு திமுக அமைச்சர் யார் வந்திருக்கும் நியாயப்படி இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் வந்திருக்கணும் போன வருஷம் இந்த நிகழ்வு நடக்கும் போது முதலமைச்சர் திறந்து வச்சார் இந்தாண்டிய நீ அண்ணாமலை கூப்பிட்டா என்னை கூப்பிடக்கூடாது நான் வர மாட்டேன் எல்லாம் அரசியல் பண்ணா எப்படி நான் தமிழ்நாடு முன்னேறேன் அண்ணாமலையும் வரட்டும் உங்க கருத்தை நீ சொல்ல நானும் வர்றேன் எங்க கருத்தை நான் சொல்றேன் மக்கள் யாரை ஏத்துக்குவாங்க ஏத்துக்கணும் இது ஆரோக்கியமான அரசியல் அதை விட்டுட்டு அண்ணாமலை வந்தால் இன்னைக்கு கூப்பிடாதேன்னா இந்த பிற்போக்குத்தனமான அரசியலில் எப்படி ஒரு மாநிலம் பண்ணுறோம் இன்னைக்கு நான் சொல்கிறேன் எல்லா மேடையில் எல்லாம் நிற்பண்ணே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் எந்தெந்த தலைவர்கள் இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் வளர்த்துடங்க ஒரு மேடை தமிழ்நாட்டிலே பத்து மேடை போடுவாங்க பத்து மேடை கொடுக்கணும் மற்ற இடத்துல பேசுவோம் எந்த கேள்விக்கு யார் வேண்டுமானாலும் முதல் செய்வோம் எக்கனாமிக் பிளான் என்ன விஷன் என்ன நீங்க எப்படி தமிழ்நாட்டை கொண்டு போக போறீங்க ஒரு ஆண்டு என்ன இரண்டு ஆண்டு என்ன ஐந்து ஆண்டு என்ன எல்லாத்தையும் கொண்டு கேள்வி நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஆனா ஒரு நிகழ்வுக்கு வந்தாலே அவங்களை கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னா இவங்க எல்லா டேலண்ட் எடுத்து போறாங்கன்னா இல்லை அப்ரஹாம் லிங்கன் முதல் முறையாக அமெரிக்கா ஜனாதிபதி ஆன பொழுது தங்க கூட போட்டியிட்டு தோற்றவங்களுக்கு கேபினட் கொஞ்சம் கொஸ்டின் கொடுத்தாங்க தங்க கூட யாரெல்லாம் போட்டியிட்டு தோற்றாங்களோ அவங்களை கூப்பிட்டு கொஸ்டின் கொடுத்தாரு அதனால தான் அமெரிக்கா உயர்ந்தாங்க இங்கே வேற ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்தாலே நான் வரமாட்டேன்னு சொன்னால் இதை விட பிற்போக்குத்தனமான கருத்து எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா ரொம்ப தவிர